இப்பெல்லாம் சொல்றாங்க ஜோசப் விஜய் புதிய கீதைன்னு ஒரு படம் எடுத்தார். அதுல வில்லனை கொலை செய்கிற பொழுது பின்னாடி கீதை ஸ்லோகம். பாதிரியாரை காட்டும் போது நல்லா காட்டுவான், அவர் அனாதை குழந்தையை வளர்த்துற மாதிரி பின்னாடி ஒரு நூறு வயலின் வாசிப்பான். பாதிரியார் ரொம்ப நல்லவர், உலகமெல்லாம் பருவமழை பெய்ய வேண்டும் அப்படித்தானே பாதிரியார். நம்ம சாமியாரை காட்டும் போது மட்டும் வில்லனா காட்டுவான். அது மாதிரி பகவத்கீதையை இழிவுபடுத்த பொழுது நாம் போராட்டத்தை துவக்கினோம். அந்த படத்தை நாங்கள் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்று போராட்டம் சொன்னோம். உடனே விஜய் ரசிகர்லாம் போராட்டம் பண்ணா அப்புறம் தகராறாச்சு. அதுக்கப்புறம் அந்த புதிய கீதை அப்படிங்கிற தலைப்பை மாத்தினாங்க. நிறைய பேர் சொல்றாங்க இந்து மக்கள் கட்சியுடைய சாதனை என்னன்னு கேட்டாங்க. வள்ளுவரை எப்படியாவது கடத்திட்டு போயிடலாம்னு அவனுங்க நினைச்சானுங்க. ஆனா இந்து மக்கள் கட்சி தாண்டா இந்த வள்ளுவரையே ஹிந்துவா மாத்துச்சு. வள்ளலாரை எப்படியாவது சாதி மதம் அற்றவர்னு ஏதோ முயற்சி பண்ணாங்க. ஆனா இந்து மக்கள் கட்சி தான் வள்ளலார், வள்ளுவர். திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் அனைவருக்குமே தெரியும். இவங்க எல்லாருமே வந்து நாத்திக பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆனா ஓட்டு கேட்க வரும்போது மட்டும் நம்முடைய இந்து சமய அடையாளங்களோடு வருவாங்க. கேட்டா சாமி கும்பிடுறவங்க அவங்க சுதந்திரம், எங்க வீட்டுல கூட சாமி கும்பிடுறாங்க, துர்கா கோயிலுக்கு போறாங்க, நான் மதிக்கிறேன், இதெல்லாம் சொல்லுவான். ஆனால் நம்முடைய கோயில்கள் முன்பாக மட்டுமே கடவுள் இல்லை என்கின்ற கல்வெட்டு நாத்திக பிரச்சாரம். வைகோ சொல்றாரு, ஸ்ரீரங்கம் ஈவேரா சிலை, அந்த ஈவேரா சிலை மீது விழுந்த அடி திராவிட இயக்கத்தின் மீது விழுந்த சம்மட்டி அடினாரு. சம்மட்டியால் அந்த திராவிட இயக்கத்தை, திராவிட இயக்கத்தின் அடையாளத்தை பூலோக வைகுண்டமாகிய ஸ்ரீரங்கத்திலே இருந்து நம்முடைய தொண்டர்கள் அப்புறப்படுத்தினார்கள். இந்திய நாட்டை வெட்டி பிளந்த முஸ்லீம் லீகினுடைய தலைவர் காயிதே மில்லத்துடைய பெயர் நாகப்பட்டினத்திற்கு வைக்கப்பட்டது. கடும் எதிர்ப்பு. அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்திற்கு அந்த பெயர் சூட்டப்பட்டது. நாங்கள் எல்லாம் சென்று போராடினோம். ஜாதிக்கு ஒரு மாவட்டம், மதத்திற்கு ஒரு மாவட்டம், நேசமணி மாவட்டம், நேசமணி போக்குவரத்து கழகம், நேசமணி பொன்னையா போக்குவரத்து கழகம் கன்னியாகுமரியில. இந்த பஸ் போச்சுன்னா அவன் என்ன கல்லெடுத்து அடிப்பான். திருவள்ளுவர் பெரியார் மோதல் என்னடான்னு பார்த்தா திருவள்ளூர் போக்குவரத்து கழகமும் பெரியார் போக்குவரத்து கழகம் ரெண்டு பஸ் மோதிச்சுன்னா பத்திரிகையில் என்ன செய்தி வரும்? வள்ளுவரும் பெரியாரும் மோதி கொண்டார்கள். கட்சியினுடைய முதல் நிகழ்ச்சி, இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஈழத்தில் சிந்துவது ஹிந்து ரத்தம், இலங்கை தமிழர்களுக்கு மறுவாழ்வு, தனியாக ஹிந்து ஈழம் அமைக்க வேண்டும், முதல் முதலாக ஈழத்திலே சிந்துவது ஹிந்து ரத்தம் என்று சொல்லி இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு உலகளாவிய ஒரு வடிவத்தை, வெறும் எட்டு கோடி தமிழர்களின் பிரச்சனையாக இருந்த அதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நூறு கோடி இந்துக்களின் பிரச்சனையாக மாற்றியது இந்து மக்கள் கட்சி. இந்து மக்கள் கட்சி ஜாதி கேட்காதே, ஜாதி சொல்லாதே, ஜாதி பார்க்காதே, இந்து என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம் என்று சொல்லி நாடு முழுக்க மிகப்பெரிய பிரச்சார விளம்பர அந்த அமைப்புகளை நடத்தினோம். இந்துக்களே நடத்தக்கூடிய for the people, by the people, of the people என்று சொல்லுவார்கள் நம்முடைய இந்திய அரசாட்சியை. மக்களால், மக்களுக்காக, மக்களுடைய. அது மாதிரி இந்து மக்கள் கட்சி அப்படின்னா இந்துக்களால், இந்துக்களுக்காக, இந்துக்களுடைய கட்சி. உலகத்திலேயே ஒரே கட்சி எதுவென்று சொன்னால் அது இந்து மக்கள் கட்சி. தொண்ணூத்தி ஆறுல கட்சி ஆரம்பிக்கிறோம். தொண்ணூத்தி ஏழுல காவலர் செல்வராஜ் படுகொலை, அதனைத் தொடர்ந்து நான் கைது செய்யப்படுகின்றேன். காவலர் செல்வராஜ் படுகொலைக்கு பழிவாங்கும் விதமாக செல்வராஜ் படுகொலையை தொடர்ந்து நடைபெற்ற கலவரங்கள், பதினேழு பேர் துப்பாக்கி சூடு, அதனைத் தொடர்ந்து தொண்ணூத்தி எட்டிலே தமிழகத்திலே குறிப்பாக கோவையிலே தொடர் குண்டு வெடிப்பு சம்பவம். அதைத் தொடர்ந்து நான் கைது செய்யப்படுகிறேன். மூன்றாண்டு கால சிறைவாசம். நான் ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் எல்லா கட்சியிலையும் தொண்டர் ஜெயிலுக்கு போனா தலைவர் வந்து ஜாமீன்ல எடுப்பாங்க. ஆனா இந்து மக்கள் கட்சியில மட்டும்தான் தலைவர் ஜெயிலுக்கு போனாரு, தொண்டர்கள் எல்லாம் போராட்டம் நடத்தி தொண்டர்கள் எல்லாம் நிதி திரட்டி. இந்து மக்கள் கட்சிக்கு பண பின்னணி கிடையாது, இந்து மக்கள் கட்சிக்கு சினிமா பின்னணி கிடையாது, இந்து மக்கள் கட்சிக்கு ஜாதி பின்னணி கிடையாது. ஆனாலும் மூன்றாண்டு காலம் சிறைச்சாலையிலே இருந்து கொண்டு பத்து பைசா பதினைந்து பைசா தபால் கார்டிலே கட்சி நடத்தணும். நம்ம ஜெயிலுக்கு போனாலும் வெளியில நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. கட்சியினுடைய முதல் நிகழ்ச்சி, இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஈழத்தில் சிந்துவது ஹிந்து ரத்தம், இலங்கை தமிழர்களுக்கு மறுவாழ்வு, தனியாக ஹிந்து ஈழம் அமைக்க வேண்டும், முதல் முதலாக ஈழத்திலே சிந்துவது ஹிந்து ரத்தம் என்று சொல்லி இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு உலகளாவிய ஒரு வடிவத்தை, வெறும் எட்டு கோடி தமிழர்களின் பிரச்சனையாக இருந்த அதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நூறு கோடி இந்துக்களின் பிரச்சனையாக மாற்றியது இந்து மக்கள் கட்சி. ஜாதி வாரியாக மாவட்டங்கள், ஜாதி வாரியாக போக்குவரத்து கழகங்கள், எல்லா ஜாதி சங்கமும் சேர்ந்து ஒரு மாநாடு போடுவான். எங்க ஜாதியில் இத்தனை லட்சம் பேர் இருக்கிறோம், நாங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம், எங்களுக்கு சீட்டு வேணும், எங்களுக்கு ஒரு மாவட்டம் வேணும். அதன் காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டது. இந்து மக்கள் கட்சி ஜாதி கேட்காதே, ஜாதி சொல்லாதே, ஜாதி பார்க்காதே, இந்து என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம் என்று சொல்லி நாடு முழுக்க மிகப்பெரிய பிரச்சார விளம்பர அந்த அமைப்புகளை நடத்தினோம். அதுக்கப்புறம் யார் அதை உருவாக்கினார்களோ அவர்களே அதை திரும்ப பெற்றார்கள். நீங்க அந்த காலகட்டத்தில் இருந்தவங்களுக்கு தெரியும், ஜாதிவாரி போக்குவரத்து கழகம், வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம்னு பஸ் போகும். உடனே அங்க இருக்கிறவங்க கல்லெடுத்து அடிப்பாங்க, உடனே ஜாதி கலவரம் வந்துடும். தமிழ்நாட்டில் இந்த திராவிட இயக்கங்கள் என்ன செய்திருந்தார்கள்? தேசிய தலைவர்களை எல்லாம் ஜாதி தலைவர்களாக மாற்றிவிட்டார்கள். வ உ சிதம்பரனாரா, அவர் பிள்ளமார் சங்கத்துக்கு தலைவர். பெருந்தலைவர் காமராஜரா நாடார் சங்கத்துக்கு தலைவர்.
பாரதியாரா பிராமின்ஸ் அசோசியேஷன் தலைவர், திருப்பூர் குமரனா அவர் ஒரு சமூகத்துக்கு தலைவர். இப்படி ஜாதி வாரியாக தேசிய தலைவர்கள் எல்லாம் ஜாதி தலைவர்களாக மாற்றி ஜாதி வாரியாக மாவட்டங்கள், ஜாதி வாரியாக போக்குவரத்து கழகங்கள் என்று இருந்த பொழுது அதை மாற்றி அமைக்க வேண்டும். மீண்டும் பழைய பெயர்களிலேயே போக்குவரத்து கழகங்கள் அந்த நம்முடைய மாவட்டங்கள் இயங்க வேண்டும். இந்திய நாட்டை வெட்டி பிளந்த முஸ்லீம் லீகினுடைய தலைவர் காயிதே மில்லத்துடைய பெயர் நாகப்பட்டினத்திற்கு வைக்கப்பட்டது. கடும் எதிர்ப்பு. அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்திற்கு அந்த பெயர் சூட்டப்பட்டது. நாங்களெல்லாம் சென்று போராடினோம். ஜாதிக்கு ஒரு மாவட்டம், மதத்திற்கு ஒரு மாவட்டம், நேசமணி மாவட்டம், நேசமணி போக்குவரத்து கழகம், நேசமணி பொன்னையா போக்குவரத்து கழகம் கன்னியாகுமரியில். இந்த பஸ் போச்சுன்னா அவன் என்ன கல்லெடுத்து அடிப்பான். திருவள்ளுவர் பெரியார் மோதல் என்னடான்னு பார்த்தா திருவள்ளுவர் போக்குவரத்து கழகமும் பெரியார் போக்குவரத்து கழகம் ரெண்டு பஸ் மோதிச்சுன்னா பத்திரிகையில் என்ன செய்தி வரும்? வள்ளுவரும் பெரியாரும் மோதிக்கொண்டார்கள். இப்படியான ஒரு அவல நிலை இருந்தது. அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காக இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே நாம் பல நிகழ்ச்சிகளை நடத்தினோம். கடைசியாக ஜாதியின் பெயரில் மாவட்டங்கள், ஜாதியின் பெயரில் போக்குவரத்து கழகங்கள் என்கின்ற நிலை மாறி மீண்டும் பழைய நிலைக்கு வந்தது. அதற்கு காரணம் இந்து மக்கள் கட்சி. காவிரி பிரச்சனையாக இருக்கலாம், தேசிய கட்சிகளுக்கு சிக்கல். காவிரினா கர்நாடக பிஜேபி ஒன்று பேசும், தமிழ்நாடு பிஜேபி ஒன்று பேசும், அதுவும் அவங்க பக்கத்து அரசியல் பேசும். இது கம்யூனிஸ்டுகளுக்கும் அப்படித்தான், விடுதலை சிறுத்தைகளுக்கும் அப்படிதான். விடுதலை சிறுத்தை பார்த்தீங்கன்னா அங்க கன்னடத்துல பேனர் எழுதிட்டு போனான். எல்லா அமைப்பும் அப்படிதான். ஆகவே காவிரி விஷயத்திலே தேசிய கண்ணோட்டத்தோடு, விவசாயிகள் நலன், தமிழக உரிமை, இந்த கண்ணோட்டத்தோடு இந்து மக்கள் கட்சி பல நிகழ்ச்சிகளை நடத்தியது. அப்பொழுது லாட்ரி, இந்த லாட்ரிங்கிறது திமுக தமிழக மக்களுக்கு கொடுத்த பரிசு. பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடித்து அண்ணாதுரை முதலமைச்சராக பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். அண்ணாதுரை அறிமுகப்படுத்திய திட்டம் தான் ஒரு ரூபாய்க்கு ஒரு லட்சம். சூப்பர் குலுக்கல், பம்பர் குலுக்கல். தம்பி கிடைத்தால் வீட்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய், கிடைக்காவிட்டால் நாட்டுக்கு. இப்படிதான் ஆரம்பிச்சார் அண்ணாதுரை லாட்டரி. வெடிஞ்சு எந்திரிச்சா போதும், எல்லா பத்திரிகைகள், நாளிதழ்கள், தினத்தந்தி, தினகரன், மாலை முரசு எல்லாத்துலயும் பார்ப்பான், ரிசல்ட் பார்ப்பான். ஜி ஒரு நம்பர்ல போயிடுச்சு. அந்த லாட்டரி ஒரு லட்சம் லாட்டரிங்கிறது எப்படி மாறிச்சு தெரியுமா?
சுரண்டல் லாட்டரி, ஒரு நம்பர் லாட்டரி, புரியுதுங்களா? நடிகைகள் பேர்ல சுரண்டல் லாட்டரி. இவனுக்கு ஏதோ நடிகையே சுரண்ட மாதிரி உணர்வாயிரும். ஆன்லைன் லாட்டரி, பைத்தியக்காரனா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். சூதாட்டத்திற்கு லாட்டரி என்கின்ற அந்த மோகம், லாட்டரி மோகத்துல பல குடும்பங்கள் தற்கொலை செய்து கொண்டன. அந்த நேரத்திலே சுரண்டல் ஒரு நம்பர் லாட்டரி ஒழிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தி முடிவாக லாட்டரி சுரண்டல் ஒரு நம்பர் லாட்டரி ஒழிக்கப்பட்டது நம்முடைய இந்து மக்கள் கட்சியுடைய சாதனை. அதனைத் தொடர்ந்து தமிழகத்திற்கு ரயில்வே திட்டங்கள், அந்த ரயில்வே திட்டங்களால் தமிழகம் புறக்கணிக்கப்பட்ட பொழுது அதற்காக தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை நடத்தி பாலக்காட்டில் ரயில் ஏறி செயினை பிடிச்சி இழுத்து ரயிலை நிறுத்தி அந்த போராட்டத்திலே நம்முடைய கோரிக்கைகள் வெற்றி பெற்று நாம் தமிழ்நாட்டுக்கு பல புதிய ரயில் திட்டங்கள் வருவதற்கு காரணமாக இருந்தோம். இந்துக்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் நம்முடைய கட்சியினுடைய துவக்கமே என்னன்னா ஆலய விடுதலை போராட்டம். சர்ச்சு சொத்து கிறிஸ்தவரிடம், மசூதி சொத்து முஸ்லீமிடம், ஆலய சொத்து மட்டுமே அரசாங்கத்திடம் என்று சொல்லி ஆலய விடுதலை போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடத்தினோம். தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கின்றோம். இன்னும் விடிவு கிடைக்கவில்லை. ஆலய விடுதலை போராட்டம், லாட்டரி ஒழிப்பு போராட்டம், மது ஒழிப்பு மகாயுத்தம். இந்த தமிழ்நாட்டில் தமிழனை மதுவிற்கு அடிமையாக மாற்றியதிலே இந்த திராவிட மாடலுக்கு மட்டுமல்ல, திராவிட மாடல்னா அதிமுக காரனும் திராவிட மாடல் தான். இந்த மது ஒழிப்பு மகாயுத்தம் தமிழகத்திலே பூரண மதுவிலக்கு வர வேண்டும். பூரண மதுவிலக்கு வருகின்ற வரை கள்ளுக்கடையை திறக்க வேண்டும். இதற்காக நாம் தொடர்ந்து மக்கள் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே அத்திக்கடவு அவிநாசி திட்டம் விவசாயிகள் பிரச்சனையா? அமராவதி திட்டம், தமிழக நதிநீர் இணைப்பு, இந்த தமிழகத்தில் நாம தொடாம விட்ட துறையே இல்லை. நம்முடைய அமைப்பு சிறிய அமைப்பாக இருந்தாலும் நம்முடைய அரசியல், நமக்கு வாக்குகள், நாம் ஒரு மக்கள் இயக்கமாக மலராவிட்டாலும் கூட நம்முடைய கோரிக்கைகள், கொள்கைகள், கோட்பாடுகள் மிகவும் வலிமையானது. நம்ம நடத்துறதை வச்சுதான் அவங்களே எல்லாம் நிறைய நம்ம கிட்ட இருந்து காப்பி அடிச்சிருக்காங்க. அது காங்கிரஸ் கட்சியா இருக்கலாம், அல்லது நம்முடைய அமைப்பு, சகோதர அமைப்பு, எந்த அமைப்புகளாக இருந்தாலும் கச்சத்தீவை மீட்க வேண்டும், கச்சத்தீவிலே தேசிய கொடி ஏற்ற வேண்டும், போராட்டம் நடத்தியது இந்து மக்கள் கட்சி. கண்ணகி கோயில் காக்க வேண்டும், கண்ணகி கோவிலிலே சென்று வழிபாட்டுரிமையை நிலைநாட்ட வேண்டும், போராட்டம் நடத்தியது இந்து மக்கள் கட்சி.
கச்சத்தீவுல விநாயகர் சதுர்த்தி விழா, ஆகஸ்ட் பதினஞ்சு தேசிய கொடி ஏற்றும் விழா. நாம நடத்தக்கூடிய மிக முக்கியமா இந்து மக்கள் கட்சி கலாச்சார பண்பாட்டு தளத்திலே இந்து மக்கள் கட்சி மிக முக்கியமாக முன்னெடுத்தது என்ன தெரியுமா? இந்த வேலண்டைன் டே எதிர்ப்பு. வேலண்டைன் டேனா உங்க காதலர் தினம்னு. அதே மாதிரி ஆங்கில புத்தாண்டு எதிர்ப்பு. நிறைய பேர் சொல்றாங்க இந்து மக்கள் கட்சியுடைய சாதனை என்னன்னு கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க, இந்து மக்கள் கட்சியுடைய சாதனை வள்ளுவரை எப்படியாவது கடத்திட்டு போயிடலான்னு அவனுங்க நினைச்சானுங்க. ஆனா இந்து மக்கள் கட்சி தாண்டா இந்த வள்ளுவரையே ஹிந்துவா மாத்துச்சு. வள்ளலாரை எப்படியாவது சாதி மதம் மற்றவர்னு ஏதோ முயற்சி பண்ணாங்க. ஆனா இந்து மக்கள் கட்சி தான் வள்ளலார், வள்ளுவர். சங்க இலக்கியங்களை திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் அனைவருக்குமே தெரியும், திராவிடர் கழகம், இவங்க எல்லாருமே வந்து நாத்திக பிரச்சாரம் பண்ணுவான். ஆனா ஓட்டு கேட்க வரும்போது மட்டும் நம்முடைய இந்து சமய அடையாளங்களோடு வருவாங்க. கேட்டா சாமி கும்பிடுறவங்க அவங்க சுதந்திரம், எங்க வீட்டுல கூட சாமி கும்பிடுறாங்க, துர்கா கோயிலுக்கு போறாங்க, நான் மதிக்கிறேன், இதெல்லாம் சொல்லுவான். ஆனால் நம்முடைய கோயில்கள் முன்பாக மட்டுமே கடவுள் இல்லை என்கின்ற கல்வெட்டு நாத்திக பிரச்சாரம். வைகோ சொல்றாரு, ஸ்ரீரங்கம் ஈவேரா சிலை, அந்த ஈவேரா சிலை மீது விழுந்த அடி திராவிட இயக்கத்தின் மீது விழுந்த சம்மட்டி அடினாரு. சம்மட்டியால் அந்த திராவிட இயக்கத்தை, திராவிட இயக்கத்தின் அடையாளத்தை பூலோக வைகுண்டமாகிய ஸ்ரீரங்கத்திலே இருந்து நம்முடைய தொண்டர்கள் அப்புறப்படுத்தினார்கள். சினிமாக்களிலே, வார இதழ்களிலே, பத்திரிகைகளிலே இந்து சமயம் இழிவுபடுத்தப்பட்டால், இப்பெல்லாம் சொல்றாங்க, ஜோசப் விஜய் புதிய கீதைன்னு ஒரு படம் எடுத்தார். அதுல வில்லனை கொலை செய்கிற பொழுது பின்னாடி கீதை ஸ்லோகம். பாதிரியாரை காட்டும் போது நல்லா காட்டுவான், அவர் அனாதை குழந்தையை வளர்த்துற மாதிரி பின்னாடி ஒரு நூறு வயலின் வாசிப்பான். பாதிரியார் ரொம்ப நல்லவர், உலகமெல்லாம் பருவமழை பெய்ய வேண்டும் அப்படித்தானே பாதிரியார். நம்ம சாமியாரை காட்டும் போது மட்டும் வில்லனா காட்டுவான். அது மாதிரி பகவத்கீதையை இழிவுபடுத்த பொழுது நாம் போராட்டத்தை துவக்கினோம். அந்த படத்தை நாங்கள் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்று போராட்டம் சொன்னோம். உடனே விஜய் ரசிகர்லாம் போராட்டம் பண்ணா, அப்புறம் தகராறாச்சு. அதுக்கப்புறம் அந்த புதிய கீதை அப்படிங்கிற தலைப்பை மாத்தினாங்க. மாத்தி தான் அந்த படம் ஓடுச்சு. இது மாதிரி உதாரணத்துக்கு ஒன்று சொன்னேன்.